ரோஹித் சர்மா ஈகோவை டச் செய்த இளம் வீரர். கட்டம் கட்டிய டிராவிட். உலகக்கோப்பை வாய்ப்பு காலி. இந்திய அணியில் எனக்கு ஏன் போட்டிகளில் களமிறங்கும் வாய்ப்பு வழங்காமல் மாற்று வீரராக வைத்திருக்கிறீர்கள் என சூசகமாக கேட்ட வீரரை கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் கட்டம் கட்டி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த இரு நாட்களாக பேசுபொருளாகி இருக்கும் இஷான் கிஷன் தான் அந்த வீரர். தற்போது அவர் இந்திய இங்கிலாந்து மோதும் டெஸ்ட் போட்டிக்கான அணியிலும் தேர்வு செய்யப்படவில்லை. தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடரில் மாற்று விக்கெட் கீப்பராக அவர் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் அவர் தற்போது அணியில் இடம்பெறவில்லை. இதன் பின்னணியில் தான் அவரை குறிவைத்து ஒதுக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. ஒருநாள் அணி, டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் அணி ஆகிய மூன்று அணிகளிலும் வாய்ப்பு பெற்று வந்த இஷான் கிஷன் தற்போது தனக்குத்தானே சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் செய்தியாளர் சந்திப்பில் அவர் குறித்த கேள்விக்கு சூசகமாக ஒரு பதிலை கூறியிருப்பதும் அதை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. இஷான் கிஷன் கடந்த ஓராண்டாக அணியில் மாற்று வீரராக இடம்பெற்று வந்தார். மற்ற வீரர்கள் ஓய்வில் இருக்கும் பொழுது, காயத்தில் இருக்கும் பொழுதும் மட்டுமே இஷான் கிஷனுக்கு போட்டிகளில் ஆடும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த நிலையில் தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணத்தின் போது அவர் டெஸ்ட் தொடருக்காக முன்னதாக தனக்கு டெஸ்ட் போட்டிகளிலும் களமிறங்கும் வாய்ப்பு கிடைக்காது என தெரிந்தவுடன் தான் மன சோர்வின் காரணமாக விலகுவதாக கூறி அணியிலிருந்து தாமாக விலகினார். இந்த விவகாரத்தில் என்ன பேச்சுவார்த்தை நடந்தது என்பது முழுமையாக வெளியாகவில்லை. ஆனால் இஷான் கிஷன் தனக்கு போட்டிகளில் களமிறங்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதால் அதிருப்தி அடைந்த நிலையில் விலகியது கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் முடிவை எதிர்த்து அவர் நடந்து கொண்ட விதமாக எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு வீரர் கேப்டன் எடுக்கும் முடிவை எதிர்த்து நடந்து கொண்டால் அவர் அணியில் நீடிப்பது கடினம். அதிலும் இஷான் கிஷன் தாமாக அணியிலிருந்து விலகியும் இருக்கிறார். இந்த நிலையில் இந்திய ஆப்கானிஸ்தான் முதல் டி டுவெண்டி போட்டிக்கு முன்னதாக நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டிடம் இஷான் கிஷன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா, அதனால்தான் அவர் ஆப்கானிஸ்தான் டி டுவெண்டி தொடரில் இடம்பெறவில்லையா என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த டிராவிட், இஷான் கிஷன் இன்னும் தான் அணியில் ஆட தயார் என கூறவில்லை, அவராக ஓய்வெடுத்து இருக்கிறார். அவர் மீண்டும் போட்டிகளில் ஆட தயாராகும் பொழுது அவர் உள்ளூர் போட்டிகளில் ஆடி தான் அணியில் ஆட தயாராக இருப்பதை உறுதி செய்வார். வெளியில் செல்வது உங்கள் முடிவு, அணிக்குள் வருவது எங்கள் முடிவு என கூறியிருக்கிறார். அந்த கடைசி வரிதான் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதன் அர்த்தம் இஷான் கிஷனின் திறமையை மதித்து அவரை அணியில் தொடர்ந்து தேர்வு செய்து வந்தோம். அவர் அதை வேண்டாம் என மறுத்து வெளியேறினால் அது அவர் விருப்பம். ஆனால் அவர் மீண்டும் அணிக்கு திரும்ப வேண்டும் என்றால் நாங்கள் தான் அந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பதே. அணியின் உள் விவகாரமான இதை டிராவிட் வெளிப்படையாக செய்தியாளர் சந்திப்பில் கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராகுல் டிராவிட் பேசிய இரு நாட்கள் ஆன நிலையில் இஷான் கிஷன் இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான அணியில் இடம்பெறவில்லை. அடுத்து அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்பாரா என்பதும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான அவருக்கு போட்டியாக டி டுவெண்டி அணியில் ஜித்தேஷ் சர்மா, சஞ்சு சாம்சன் ஆகியோர் உள்ளனர். டெஸ்ட் அணியில் கே எஸ் பரத் மற்றும் புதுமுக துருவ் சிரால் ஆகியோர் சேர்க்கப்பட்டிருக்கின்றனர்.